கடைசி ஒரு நிமிடம்.
அருப்புக்கோட்டை பாலு நினைவு கபடி குழு நெம்மேனி ரெடியா இருக்குங்கண்ணே.
தம்பி அந்த அக்கோ கோச்சுக்கு ஒரு சேர் போடு. பின்னாடி வாயா, பின்னாடி வாயா. சேர் போடு. ஏ, பின்னாடி யாரும் நிக்காதீங்கண்ணே, சைடில் வந்துருங்க.
மத்த யாரும் நிக்க விடாத, மத்த யாரும் நிக்க விடாத. கோச் ஒரு ஆள் மட்டும் இருக்கு சொல்லு. அலெக்ஸே இது பாத்துக்கோ.
குமார் சார்.
ஏ ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் யாரியா அலௌன்ஸ் பண்ணி விடுங்க. செகண்ட் கிரவுண்ட் அலௌன்ஸ் பண்ணி விடுங்க.
இதனை அடுத்து முதல் கிரண்டில் எஸ்பிஎன் ஸ்போர்ட்ஸ் கிளப் செம்பொன்னறிஞ்சி செவன் புறாக்கள் கல்போது. இரண்டாவது கிரண்டில் பிரேம் பாசத்தம்பிகள் அருப்புக்கோட்டை பாலு நினைவு கபடி குழு நெம்மேனி. ரெடியா இருக்குங்கப்பா.
Super tackle. இடைவேளையின் போது சமின் விருதுநகர் அக்வா ஐந்து வெற்றி புள்ளியுடனும் தேர்ட் ரைட் பிளாக் ஸ்குவாட் அஞ்சு புள்ளிகளும் சரிக்கு சமமான ஆட்டம்.
Third raid Chinnamukkampatti third raid. இடைவேளையின் போது
அதனை அடுத்து முதல் கிரவுண்டில் பழனி பிரதர்ஸ் மந்திரி ஓடை கார்த்திக் நினைவு பாசறை காரியாபட்டி. அதனை அடுத்து முதல் கிரவுண்டில் தியாகி செல்லையா கண்ணகி காலனி ஸ்ரீ மாரியம்மன் கபடி குழு தோணுகால். இரண்டாவது கிரவுண்டில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் பிரேம் பாசதம்பிகள் அருப்புக்கோட்டை பாலு நினைவு கபடி குழு நெம்மேனி. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் ஸ்ரீ காளியம்மன் கபடி குழு குளிர்ச்சந்தை எஸ்என்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் சித்தமநாயக்கன்பட்டி. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் ஸ்ரீ பராசக்தி காளியம்மன் கபடி குழு சின்னவள்ளிக்குளம் ஸ்ரீ உச்சிமா காளியம்மன் கபடி குழு ஏ புதுப்பட்டி. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் பாண்டி சண்முகராஜ் பிரதர் சப்பநேரி வெற்றி வேங்கை கபடி குழு பழத்துப்பட்டி. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் எஸ்கே பிரதர்ஸ் பீக்கிலிப்பட்டி முத்துமணி அணி நினைவு கபடி குழு வழுக்கல்வெட்டி. இதனுடன் முதல் சுற்று முடிவடைகிறது. ரெண்டு கிரவுண்ட்லயும் அறிவிச்சாச்சு. முடிய முடிய வந்துகிட்டே இருங்க.
ப்ரோ நீங்க உட்காருங்க.
third raid Thayilpatti third raid.
சமீன் செல்வரெட்டி அணியினர் பத்து புள்ளிகளும் சின்னமுப்பட்டி அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஃபேவர் ஆஃப் சின்னமுப்பட்டி. விருதுநகர் எட்டு வெற்றி புள்ளிகளும் தாயில்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Favour of Virudhunagar. Third raid.
இதனையடுத்து முதல் கிரவுண்டில் செம்மண் உறிஞ்சி கல்போது ரெடியாகிக்குங்கண்ணே. இரண்டாவது கிரவுண்டில் அருப்புக்கோட்டை நெம்மேனி.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம். அக்வா பத்து, பிளாக் ஸ்குவாடு எட்டு. சூப்பர், இரண்டு வெற்றி புள்ளிகள். பத்துக்கு பத்து. தாயில்பட்டி coach.
Official time out இரண்டாவது கிரவுண்டில் கையில வச்சுக்கோங்கண்ணே. செம்மண் வரிஞ்சி கல்போது மேட்ச் முடிய போகுதுண்ணே, ரெடியா இருக்குங்கண்ணே.
விருதுநகர் பதினொன்னு, தாயில்பட்டி பத்து. Favour of Virudhunagar. Third raid Virudhunagar third raid. கடைசி ஒரு நிமிடம். நீயா நானா என ஆடிக்கொண்டிருக்கும் அணியினர் விருதுநகர் தாயில்பட்டி பதினொன்னு பதினொன்னு.
அண்ணே பிளேயர்ஸுக்கு பின்னாடி யாரும் நிக்காதீங்கண்ணே, அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கணும். நம்ம யார் லைனை மிதிக்கிறாங்கன்னே தெரியாதுண்ணே. ஓரத்துல நின்று பாருங்கண்ணே.
Third raid
Line number steady. Any one speak.
Third raid தயா. வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி நொடிகள். இந்த ஆட்டத்தில் விருதுநகர் அணியினர் வெற்றி பெற்றனர்.